இருக்கின்றது. வணக்கம் சொந்தங்களே. அர்ச்சுனா அர்ச்சுனா அர்ச்சுனா. நேற்று நடந்த கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்திலே பெரிய கபலோகரமாக பிரச்சனை போய்விட்டது. அங்கே பனை அபிவிருத்தி சங்க தலைவர் இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே பேட்டி கொடுத்திருந்தார். அர்ச்சுனாவுக்கு எதிராக 1000 மில்லியன் ரூபாய்கள் நஷ்ட ஈடு கோரப்போவதாகவும் அவருடைய தங்கை அக்கவுண்டனாக அங்கே இருக்கின்றார் என்று சொல்லி அர்ச்சுனா பொய்யான ஒரு பிரச்சாரத்தை கிளப்பியுள்ளார் என்று சொல்லியும் அங்கே கூறியுள்ளார். அர்ச்சுனா உண்மைதான் சொல்லுகிறாரா, அதாவது வேணுமென்றே பிரச்சனைகள் எடுக்கின்றாரா என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அர்ச்சுனா பிரச்சனைகளை வேணுமென்று எடுப்பதாக தெரியவில்லை. அர்ச்சுனா என்ன செய்கிறார் என்று சொன்னால், அர்ச்சுனா பிரச்சனைகளை மக்களுடைய பிரச்சனைகளை சொல்ல வருகின்றார். அது அவருக்கு எதிராகவும் பிரச்சனைகளாகவும் மாற எத்தனிக்கின்றது. அர்ச்சுனாவின் இந்த முயற்சியினால் அவர் தனக்கு தானாகவே ஒரு கூடாத பெயரை பெற்றுக் கொள்கிறாரே தவிர அர்ச்சுனா செய்கிற அத்தனை காரியங்களையும் நான் வரவேற்கின்றேன். I think தமிழர்களாகிய ஒவ்வொருவரும் வரவேற்பார்கள் என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஏனென்று சொன்னால் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், அரசாங்க உத்தியோகத்தர்கள் நாட்டில் யுத்தம் நடந்து 30-40 வருடங்களாக அங்கே தென்னிலங்கையிலே அரசியல்வாதிகள் கொள்ளையடித்தது போன்று இங்கே இவர்களும் வேலை செய்யாமல் வருகின்ற பணங்களை அங்கே சுருட்டி இங்கே சுருட்டி வீணடித்துக் கொண்டிருந்திருக்கிறார்களே தவிர இங்கே ஒன்றும் உருப்படியாக நடந்ததாக தெரியவில்லை. அந்த உருப்படியான விடயத்தை இவ்வளவு காலமும் யுத்தம் முடிந்த வேண்டியிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்படி தட்டி கேட்பதில்லை. ஆனால் இப்பொழுது அதை தட்டி கேட்க ஒருவர் வரும் பொழுது அவர் மேல் மிகவும் கோபம் அடைந்துள்ளார்கள். இந்த கோபத்தின் உச்சமே இன்றைக்கு பிரச்சனையாக கபலோகரமாக மாறியுள்ளது. ஆகவே அர்ச்சுனா மேல் இருக்கின்ற கோபம் இன்றைக்கு தமிழ் மக்கள் இல்லை, தமிழ் அதாவது அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் வேலை செய்யாமல் வீணடித்துக் கொண்டிருந்தவர்கள், கொள்ளையடித்தவர்கள் மத்தியிலே அர்ச்சுனா ஒரு எதிரியாக்கப்பட்டுள்ளார். இனியும் இப்படியான வேலைகள் இப்படியான காரியங்கள் நடைபெறாது என்பதை அர்ச்சுனா திட்ட தெளிவாக சொல்லிக் கொள்கின்றார். அதற்கு அமைச்சர் சந்திரசேகரனையும் அங்கே கொண்டு வருகின்றார்கள். அவர் அர்ச்சுனாவிற்கு இடம் கொடுக்கின்றார் என்று. அவர் அர்ச்சுனாவிற்கு இடம் கொடுக்கவில்லை. அதாவது அர்ச்சுனா சொல்லுவது நியாயமாக இருக்கின்றபடியால் அவர் அதை எத்தனிக்கின்றார். அதான் நடந்து கொண்டிருக்கின்றதே தவிர இங்கே வேறு ஒன்றும் நடக்கவில்லை. அர்ச்சுனா கபலகரம் பண்ணவில்லை. மக்கள் பிரச்சனையை கச்சிதமாக அங்கே கிளிநொச்சியிலே எடுத்து வைத்திருக்கிறார், யாழ்ப்பாணத்திலும் எடுத்து வைத்திருக்கிறார். அதே போல் எங்கெங்கு வடமாகாணத்திலே கூட்டம் நடக்கிறதோ அங்கெல்லாம் மக்கள் பிரச்சனைகளை எடுத்து சொல்லுகின்றார். நீங்கள் பாருங்கள், அங்கே வெளியில் வந்த பின்பு எவ்வளவு மக்கள் அவரை சந்திக்கிறார்கள், எவ்வளவு பேர் சந்தித்து மகஜர்கள் கொடுக்கிறார்கள், என்ன நம்பிக்கையில் அவர்கள் கொடுக்கிறார்கள் அவரிடம். ஆகவே ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்கள், நானும் அர்ச்சுனாவை கடுமையாக எதிர்த்தவன் தான். ஆரம்பத்திலே பல பிரச்சனைகள் வரும் பொழுது, அவருடைய இந்த சொந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும் பொழுது நானும் கடுமையாக எதிர்த்தவன் தான். ஆனால் மக்கள் எங்களுடைய நாடு என்று வரும் பொழுது இன்றைக்கு அவர் வேலை செய்கின்றார். அவர் செய்கின்றதை நாங்கள் ஆதரிக்க வேண்டும். அன்றைக்கு எதிர்த்தவன் இன்றைக்கு ஆதரிக்கிறேன் என்று சொன்னால் அவரை நான் கண்கூடாக பார்க்கிறேன். அவருடைய சேவைகளை கண்கூடாக நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். நான் யாழ்ப்பாணம் போனால் போய் நேரடியாக அவரை காணவில்லை, ஆனால் அவருடைய சேவைகளை அறிந்திருக்கின்றேன், மக்களிடம் கேட்டு தெரிந்திருக்கின்றேன். ஆகவே குறை கூறுவதை விட்டுவிட்டு மக்களுக்கு தெரியும், மக்கள் ஆதரவு அர்ச்சுனாவுக்கு இருக்கின்றது என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த அரசாங்க உத்தியோகத்தர்கள் இனியாவது தாங்கள் வேலை செய்ய வேண்டும் என்பதை மனதில் கொண்டு மக்களுக்காக வேலை செய்யுங்கள். கிராம உத்தியோகஸ்தர்களில் இருந்து எல்லாரும் உதவி செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொருவரும் வேண்டா வெறுப்பாக மக்களை அலட்சியப்படுத்துவதும் அலக்களிப்பதுமான வேலைகளைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை விட்டுவிட்டு மக்கள் உங்களை தேடி வரும் பொழுது அவர்களுக்குரிய தக்க பதில்களை கொடுத்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்குரிய வழிவகைகளை தேடுங்கள், பாருங்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை விட்டுவிட்டு அர்ச்சுனா அப்படி செய்தார், அர்ச்சுனா இப்படி செய்தார், அர்ச்சுனா இதை செய்கின்றார் என்று குறை கூறுவதை விட்டுவிடுங்கள். அவர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர். எங்களுக்கு தேவையானதை மட்டும்தான் செய்வார், தேவையானதை மட்டும்தான் பாராளுமன்றத்தில் கதைக்கின்றார். அவருடைய சொந்த நல பிரச்சனையை பற்றி அவர் கதைக்கவில்லை. அவருக்கு 20-30 வழக்குகளின் கதை பற்றி பாராளுமன்றத்தில் அவர் என்றைக்கும் கதைப்பதில்லை. அவர் கதைப்பதெல்லாம் மக்கள் பிரச்சனையை பற்றித்தான் கதைத்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு இப்போ இவ்வளவு காலமும் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்த பின்பு இருந்த எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் இப்படி இருந்தார்களா? இல்லை. ஆகவே அர்ச்சுனாவை குறை கூறுவதை விட்டுவிட்டு நடப்பதை பாருங்கள். நன்றி, வணக்கம்.